மதுரை பெண்ணை தீர்த்து கட்டிய கணவர், கொடைக்கானல் அருகே பயங்கரம். கொடைக்கானல் தாலுகா பேத்துப்பாறையைச் சேர்ந்தவர் வினோத்குமார். இவருக்கும் பூந்தமல்லி நகரைச் சேர்ந்த ஜெனிஃபர் என்பவருக்கும் கடந்த ஒரு ஆண்டு முன்பு திருமணம் நடந்தது. இதைத் தொடர்ந்து கொடைக்கானல் அருகே கும்பூர் வயல் பகுதியில் விவசாயம் செய்து தனது மனைவியுடன் வினோத்குமார் வசித்து வந்தார். இந்நிலையில் ஜெனிஃபர் மர்மமான முறையில் வீட்டின் அருகே உள்ள துணி துவைக்கும் இடத்தில் பிணமாக கிடந்தார். இதனை அறிந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றனர். மேலும் இது குறித்து விசாரித்த போது ஜெனிஃபரின் கணவர் வினோத்குமார் போலீசாரிடம் விசாரணையில் துணி துவைக்கும் பொழுது ஜெனிஃபர் கீழே தவறி விழுந்து இறந்ததாக கூறியுள்ளார். போலீசாரின் தீவிர விசாரணைக்கு பிறகு வினோத்குமார் கூறியதாவது, தனக்கும் தனது அத்தை மகளான வேளாங்கண்ணியுடன் கள்ளக்காதல் ஏற்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். வேளாங்கண்ணியின் கணவர் ஏற்கனவே இறந்துவிட்டார். இதனால் இருவரும் தனியாக குடித்தனம் நடத்த முடிவு செய்துள்ளனர். இது ஜெனிஃபருக்கு தெரியவர வினோத்குமாரை கண்டித்துள்ளார். ஆனால் வேளாங்கண்ணியுடனான பழக்கத்தை வினோத்குமார் கைவிடவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த வினோத்குமாரும் வேளாங்கண்ணியும் சேர்ந்து ஜெனிஃபரின் கை கால்களை இறுக்கி பிடித்து வாயை மூடி கொலை செய்ததாக தெரிகிறது. ஜெனிஃபர் இறந்தவுடன் அவரது உடலை வீட்டின் அருகே உள்ள துணி துவைக்கும் இடத்தில் போட்டு சென்றுள்ளனர். எந்தவித ஆயுதமும் இன்றி நடந்த இக்கொலை சம்பவம் அனைவரையும் திகைப்பில் ஆழ்த்தியுள்ளது.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.